ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது மாறுது. இதனால இந்த ரிஷப ராசி அன்பு நேயர்களுக்கு சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாலுமே முக்கியமான, அதாவது மாற்றத்தை தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கை என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் கைவிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் சுக்கிர பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க, அரவணைப்பு தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனாலுமே ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மீது யாராவது விருப்பத்தகாதவர்களாக கவனிக்க தவ தகாதவர்களாக இருந்தால் அதை வெறுப்பாங்க. ஆனால் மிக முக்கியமாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் சுதந்திரமானவர்களாக தான் எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்துங்க. உங்களை எப்பொழுதுமே அவர்களை சுற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி சேர்ந்தவங்க பழகுவதற்கு இனிமையானவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழிடவும் மாட்டாங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து அதில் சமாளிப்பாங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவும் குள்ளமாகவும் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருப்பதால் கலை உலகில் கொடி கட்டி பறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடத்துல சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை இவங்க மனசில் எப்பொழுதும் வச்சுக்கவே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரிஷபராசி நேயர்கள் சிலர் அதிகமாக தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷப ராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவாங்க. திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையோடும் அன்போடும் பழகி மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசி பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடை தான் இவங்களுக்கு விருப்பமாக இருக்கும். மேலும் வண்ண துணியாக இருந்தாலுமே தும்பை பூ மாதிரி சலவை துணியை உடுத்துவாங்க. எந்த காரியத்தையும் திறன்பட செய்வதோடு மட்டுமல்லாமல் குறுகிய நேரத்தில் அந்த செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தனக்கென ஒரு வழி ஏற்படுத்தி அதன் வழியை தான் செல்வாங்க. இலகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவுகள் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே இந்த ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி புதனோடு தனஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்ல நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார பற்றாக்குறை நீங்கும், புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இந்த மாதத்தில் துரிதமாக நடக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கக்கூடுங்க. இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு எல்லாம் கனவுகள் அப்படின்னு விஷயங்கள் எல்லாமே கண்டிருப்பீங்க. அந்த கனவுகள் அனைத்துமே நனவாக்கி சந்தோஷத்தை வழங்குங்க. மேலும் மிதுன ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு சென்று அங்குள்ள தனாதிபதி புதனோடு இணைவதால் இந்த காலம் ஒரு இனிமையான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. எதிர்பார்த்த காரியங்கள் எளிதாக நடக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்க போகுது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் அப்படின்ற ஆசை நடக்குங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் தீரப்போகுது. சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களின் பழக்கமும் கிடைக்கும். எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அதை அந்த நேரத்தில் உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். கன்னிராசிக்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்காரு. இவர் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லப்படுது. சப்த விராதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாவது இடத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியில சுப செலவுகள் வரக்கூடும்.
அது மட்டும் இல்லாமல் அவர்களின் கல்யாண ந கனவு அப்படிங்கிறது நனவாகும். கடல் தாண்டி சென்று பணிபுரிய வேண்டும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்களும் கல்வி மேம்பாட்டிற்காக முயற்சி செய்தவர்களுக்கும் அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்தபடி சம்பள உயர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் நல்ல முடிவுக்கு வரும். மங்கள ஓசை மனையில கேட்க வழி பிறக்குங்க. மேலும் கடகராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் சகோதர சகாயஸ்தானத்திற்கு வரும்போது உடன் பிறப்புகளின் வாழ்வில மறுமலர்ச்சி ஏற்படும். அவர்களின் திருமண தடை நீங்கும். படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கும் உடன் பிறப்புகளுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் தொழிலில் வளம் பிறக்குங்க. தொல்லை தந்து வந்த எதிரிகளின் பலம் குறையும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கை கொடுக்குங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது மாதம் ஒரு பகுதிக்கு மேலே லாபம் தரக்கூடிய விஷயமாக அமையக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். பெண்களுக்கு சொந்த பந்தங்கள் நன்மை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களால் லாபம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பத்து, பதிமூன்று, பதினான்காம் தேதி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளாக சொல்லப்படுது. ஸோ இந்த தேதிகளை நீங்கள் நல்ல விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் நீலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அதை பற்றியும் நான் இன்னைக்கு இந்த பதிவுகள் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும்.
மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.